இப்ப நான் நிக்கிற இடம் டக்குன்னு பார்த்தா japan மாதிரி இருக்கும், ஆனா இது japan இல்ல. இப்ப நான் நிக்கிற இந்த இடம் srilanka. எஸ், Japanக்கு sakura மாதிரி எங்களுக்கு இந்த ரோபரேஷியாவானது ஒவ்வொரு வருடமும் april மாதம் பூத்து எங்களோட மொத்த நாட்டையுமே இப்படி அலங்கரிக்குது. வாவ், எவ்வளவு அழகான பூக்கள்! இதை பார்த்தோன்னே மைண்ட் செட் பொதுவா எல்லார்டையும் Japanஐ நோக்கி தான் போகும். ஏன்னு சொன்னா பொதுவா ஒவ்வொரு வருடமும் april மாதம் இந்த வகையான sakura பூ Japanல எல்லா இடத்துலயும் பூக்குற காலம், ப்ளூமிங் டைம். ஸோ மொத்த Japanஐயும் இந்த பூ அலங்கரிக்கும், அவ்வளோ அழகா இருக்கும். அதுக்காக வேண்டி Japanக்கு போயிட்டு வந்தா கூட நஷ்டம் போகாது, அவ்வளோ அழகான ஒரு இயற்கை சூழலாய்க்கும். Hi hello guys, welcome back to our channel Sana Views. இப்ப நான் நிக்கிற இடம் டக்குன்னு பார்த்தா japan மாதிரி இருக்கும், ஆனா இது japan இல்ல. இப்ப நான் நிக்கிற இந்த இடம் srilanka. எஸ், நான் நிக்கிற இந்த இடம் srilanka. அதுவும் Sri Lankaல நம்ம katugasthota டவுன்ல நின்று கொண்டிருக்கிறேன். இவ்வளோ அழகான ஒரு வியூ, சான்ஸே இல்லை, அவ்வளோ அற்புதம். சுத்தி எங்க பார்த்தாலும் ஃபுல்லா இந்த பூக்கள். வாவ், வாவ், சான்ஸே இல்ல, அப்பா, வேற லெவல், அவ்வளவு அழகா இருக்குது. ஷா, உண்மையிலே அற்புதமான ஒரு வியூ, அழகான ஒரு மாலை டைம், சான்ஸே இல்லை. பாக்குறதுக்கு திரும்பியும் சொல்றேன், japan மாதிரி இருந்தாலும் japan இல்ல. katugasthota டவுன்ல உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். Japanல பூக்குற அதே sakura பூ மாதிரி இங்கேயும் Sri Lankaட robarosiya அப்படின்னு சொல்ற இந்த பூவாக சில நேரம் பேர்ல, இந்த பூட பேர்ல நான் ஏதாலும் பிளவிட்டிருந்தா கொமெண்ட்ல அந்த சரியான பேரை தெரிவிங்க, அப்ப நாங்களும் அதை தெரிஞ்சு கொள்வோம். சுத்தி எங்க பார்த்தாலும் பூ விழுந்து, அதே மாதிரி மேலேயும் ப்ளூமிங் அவ்வளோ அழகா இருக்குது. ஒவ்வொரு வருடமும் பொதுவா april மாதம் தொடக்கத்தில், அதாவது ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்ல இதை மாதிரி பூத்து சின்ன ஒரு பீரியட்ல அப்படியே ஃபுல்லா உதிர்ந்து விழுந்துடும். அந்த பீரியட் ஃபுல்லா பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ பெஸ்டான ஒரு வியூவா இருக்கும். மரத்தை பார்த்தாலும் ஃபுல்லா பூக்கள், நிலத்துலயும் ஃபுல்லா பூக்கள் விழுந்து வித்தியாசமா ஏதோ ஒரு வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று உண்டாகும். ஆனா நாங்க இருந்து கொண்டிருக்கிறது எங்கட நாடு, எங்கட நாடு srilankaல அவ்வளோ அழகான ஒரு வியூ. Japanஉக்கு sakura மாதிரி எங்களுக்கு இந்த ரோபரேஷியாவானது தெற்கு மெக்சிகோ மற்றும் வெனிசுலா, ஈக்குவாடர் போன்ற நாடுகளை கொண்டது. கிட்டத்தட்ட 20 தொடக்கம் 30 டிகிரி வெப்பநிலையில வளரக்கூடிய இந்த பூ ஒவ்வொரு வருடமும் april மாதம் பூத்து எங்களோட மொத்த நாட்டையுமே இப்படி அலங்கரிக்குது. வாவ், இந்த இடத்திலே ஈக்கணும் போல அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு ஆசையா இருக்குது. சொன்னா அவ்வளோ அழகான ஒரு வியூ. பொதுவா இந்த சீசன்ல, அதாவது இந்த april ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக் சீசன்ல srilankaல நியாயமான இடத்துல இந்த பூமரங்களை பார்த்து கொள்ளையிலும் அவ்வளோ அழகான ஒரு வியூ. கூடுதலா kandy மற்றது chillow சிலாபம் போன்ற பகுதிகளில் அதிகமான மரங்கள் காணக்கூடியதாய்க்கும். அழகான ஒரு இளவேனிற் காலம். வாவ், மழை பொழிகிற மாதிரி அழகா பூக்கள் உதிர்ந்து விழுகுது.
இப்ப டைம் வந்து ஈவினிங் 5 பாஸ் ஆகி கொண்டிருக்குது. வந்திருக்கிறது அழகான ஒரு கிளைமேட் பார்த்தா விளங்கும். இங்கால சைட்ல ஃபுல்லா மழை இருட்டு, மழை மேகம். அப்படியே இங்கால சைட்ல வானம் ஃபுல் கிளியர், அழகான ஒரு சூரிய அஸ்தமன டைம். கிட்ட கிட்ட பக்கத்து பக்கத்துல ரெண்டு கிளைமேட் பாக்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகான வியூ ஆயிக்குது. katugasthotaiயிலிருந்து அப்படியே kandy சைட் போய் கொண்டிருக்கிறோம். வழியில எங்க பார்த்தாலும் இந்த robarosiya sakura பூமரங்களா தேய்ந்து கொண்டிருக்குது. அதோட நான் ஒன்று செல்ல மறந்துட்டேன், kandy chillow போன்ற பிரதேசங்களை போல கூடுதலா peradeniya யூனிவர்சிட்டி சைட்லயும் கூடுதலான இந்த பூமரங்களை இந்த சீசன்ல கண்டு கொள்ளையிலும். katugasthotaiயிலிருந்து அப்படியே kandy வந்து kandy லேக் கிரவுண்ட்ல நின்று கொண்டிருக்கிறேன். எங்க பார்த்தாலும் சுத்தி இந்த பூமரங்கள் பூத்து குலுங்கி இந்த இடத்தையே அழகுபடுத்தி கொண்டிருக்குது. அவ்வளவு அழகாக்குது. வந்திருக்கிற டைமும் அழகான ஒரு ஈவினிங் டைம், அழகா சன்செட் ஆகி கொண்டிருக்குது. அதோட முக்கியமா இந்த பூக்கள் அழகா இந்த தண்ணியில விழுந்து அப்படியே மேலால தண்ணியில போய் கொண்டிருக்குது. பாக்குறதுக்கு அழகான ஒரு வியூ ஆயிக்குது. அதை விட முக்கியமா இந்த லொகேஷன் போட்டோ அடிக்கிறதுக்கு உண்மையிலே சட்டப்படியான ஒரு லொகேஷன் என்று தான் சொல்லணும். என்ன சொன்னா டைமும் அதே மாதிரி அழகான ஒரு ஈவினிங் டைம், சுத்தி பூக்கள் பூத்து.
அழகான ஒரு மாலை பொழுது, சுத்தி எங்க பார்த்தாலும் அழகழகான பூக்கள், நிறைய பறவைகள், பறவைகளோட சத்தங்கள், நிறைய மக்கள் கூட்டம், வித்தியாசமான ஒரு அனுபவம் ஆயிக்குது. இதுல நடக்கிறப்போ மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிக்குது. இயற்கை எவ்வளோ அழகானது. அதுலயும் இந்த april மாசம் பா சான்ஸே இல்லை, வேற லெவல். kandy டவுன்ல எங்க பார்த்தாலும் அழகழகான பூ மரங்கள். ஸோ அப்படியே ஒவ்வொன்றா நடந்து பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். கீழால வந்தோம், அண்டர் கிரவுண்டால வந்து அப்படியே போயிட்டு இன்னும் நிறைய மரங்கள் இருக்குது, பார்ப்போம்னு சொல்லி. வாவ். இந்த இடத்த பாக்குறப்போ ஏண்ட கண்ணை என்னாலே நம்ப இயலாம இருக்குது. ஏன்னு சொன்னா அவ்வளோ அழகான ஒரு வியூ. பெரிய ஒரு மரம் ஃபுல்லா பூத்து குலுங்கி அவ்வளோ அழகான ஒரு ப்ளூமிங். சுத்தி அப்படியே அந்த பூக்கள் வீதியோரத்துல ஃபுல்லா எல்லா சைடும் பறந்து விரிஞ்சு இந்த kandy நகரையே இந்த பூமரங்கள் அழகுபடுத்துது. அவ்வளோ அழகா இருக்குது.
காய்ஸ், இந்த பூக்கு நான் sakura அப்படி இல்லைண்டா robarosiya அப்படின்னு சொல்ற நேம சொன்னேன் எனக்கு தெரிஞ்சத. அதோட சேர்ந்து இந்த பூவை பத்தின ஒரு சில தகவல்களையும் சொன்னேன். எந்த நாட்டுல இந்த பூ அதிகமா இருக்குது, எத்தனை செல்சியஸ் டிகிரில இந்த பூ வளருது அப்படின்னு சொல்லி. அதுல ஏதாச்சும் பிழைகள் இருந்துச்சுன்னு சொன்னா மன்னிச்சு கொள்ளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். அதுல நான் சொன்னதுல எது சரி பிழை இருந்து உங்களுக்கு அதுல சரியான விஷயங்கள் தெரியும்னு சொன்னா மறக்காம கண்டிப்பா கீழே கமெண்ட்ல பண்ணுங்க காய்ஸ். அழகான ஒரு மாலை பொழுது அப்படியே இருட்டாகி கொண்டு வருது. சுத்தி பறவைகளோட கீச் கீச் சத்தங்கள், அப்படியே மக்கள் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சின்னு வருது. இடத்த பார்த்தா விளங்கும், அவ்வளோ அழகான ஒரு வியூ. இந்த இடத்த விட்டு வெளியில போறதுக்கு மனசே இல்லை. ஆனா போய்த்தான் ஆகணும்னு சொன்னா நல்லாவே ஈவினிங் ஆகி கொண்டிருக்குது. ஓகே காய்ஸ், ஃபைனலா katugasthota டு kandy வரங்காட்டி இந்த sakura, இந்த robarosiya பூமரங்கள் எப்படி அழகான ஒரு காட்சியை தருதுன்னு சொல்லி ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டோம் சின்ன ஒரு டைம்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் see you, bye bye.